ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் பதினோராவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட படத்தில் எக்ஸ் டிகிரி மற்றும் ஒய் டிகிரி கோணங்களை காண்க. அப்போது இந்த படம் இங்கே ஒய் டிகிரி, இங்கே எக்ஸ் டிகிரி, இங்கே மூணு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது எக்ஸும் மூணு எக்ஸ் பாருங்கள் ஒரு நேர்கோட்டில் இருக்குன்னா இது நேரிய கோண இணைனா இது நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். அப்போது எக்ஸ் டிகிரி மற்றும் எக்ஸ் டிகிரி கோணமும் மூணு எக்ஸ் டிகிரி கோணமும் நேரிய கோண இணை நேரிய கோண இணைகளாகும் இணைகள் ஆகும். அப்போ இது ரெண்டுமே கூட்டணும். அப்போ எக்ஸ் டிகிரி கூட்டல் மூணு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது இது ஒரு எக்ஸும் மூணு எக்ஸ் கூட்டிங்கன்னா நாலு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது நாலால் வகுத்துட்டிங்கன்னா X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி பை நாலு. அப்போது ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு, மீதி ரெண்டுனா இருபது, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போ நாற்பத்தஞ்சு. அப்போ எக்ஸ் டிகிரியோட மதிப்பு நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்போது X degree is equal to நாற்பத்தஞ்சு டிகிரி. அதுக்கப்புறம் ஒய் டிகிரிக்கு தானே கேட்குறாங்க. அப்போது கோடுகள் எல்எம் என்பன வெட்டும் கோடுகள் வெட்டும் கோடுகள் மூணு எக்ஸ் டிகிரியும் ஒய் டிகிரியும் குத்தெதிர் கோணங்கள் குத்தெதிர் கோணங்கள். அப்போது ஒய் டிகிரி அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா மேலே மூணு எக்ஸ் டிகிரி இருக்கும். Y degree is equal to மூணு பெருக்கல் எக்ஸ் மதிப்பு என்னது நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்போது ஒய் டிகிரி is equal மூணு நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி. அப்போது எக்ஸுக்கும் கண்டுபிடிக்கணும், ஒய்க்கும் கண்டுபிடிச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் பதினோராவது கொஷினுக்கு.